மனித வாழ்க்கையிலேயே அதிக துன்பம் தரக்கூடிய ஒன்று பிரிவுகள்தான் தன்னை விட்டு பிரிந்த அல்லது பிரிய துடிக்கு உறவுகளை நினைச்சு தான் வாழ்க்கையில பல நாட்களை வீணடிச்சவங்க தான் நம்மள அதிகம் புரிஞ்சுக்கணும் இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையில நம்மளோட கடைசி வர நம்ம இலக்கடைய நமக்காக அமைக்கப்பட்ட உறவுகள் நம்மோடு தான் கடைசி வர இருக்கும் அதை உலகமே நினைச்சாலும் பிரிக்க முடியாது நம்மளோட நம்ம இலக்கடைய தகுதி இல்லாத உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சுதான் ஆகும் உலகமே நம்மளோட தக்க வைக்காத நினைச்சாலும் தக்க வைக்க முடியாது அந்த பிரிவுகள் வழியை தரும் வேதனையை தரும் மனசுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான் உன்னோடு இருக்க தகுதி இல்லாத உறவுகள் உன்னோடு ஒருபோது இருக்க